Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். பாருங்கள், யாரை குறித்து இது சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் நம்முடைய தகப்பனாகிய ஆபிரகாமை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் விலை மதிக்க முடியாத ஒரு வாக்குத்தத்தம். சொல்ல போ சொல்ல சொல்ல வேண்டுமானால் ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் கடற்கரை மணலத்தினைக்கு மேலாக வானத்தின் நட்சத்திரங்களைப் போல உன்னை ஆசீர்வதிப்பேன். பெரிய வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்தார். உன்னை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பேன். ஆனால் காலங்கள் ஆனது, வருடங்கள் ஆனது, மாதங்கள் ஆனது, பல சூழ்நிலைகளை அவன் கடந்து போனான். ஆனாலும் ஏற்ற காலத்தில் கர்த்தர் ஆபிரகாமுக்கு நிறைவேற்றினார். ஆனால் வசனம் சொல்லுகிறது, அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். அந்த நாளிலே உங்களுக்காக கர்த்தர் வைத்திருக்கிற வாக்குத்தத்தத்திற்காக பொறுமையோடு காத்திருங்கள். சில பேர் காத்திருப்பார்கள், ஆனால் அவர்களுக்கு பொறுமை இருக்காது. பொறுமை அவசியம். வெயிட். நாம் சில பேர் பாருங்களேன், லைனில் நிற்பாங்க. ஆனால் அந்த லைனில் நிற்கும் போதே அவங்களுக்கு பயங்கர டென்ஷன் ஆகி என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா, அவங்க பயங்கரமாக அவர்கள் வந்து என்னால் ரொம்ப நேரம் நிற்க முடியாதுன்னு சொல்லி அவர்கள் பேச ஆரம்பித்து விடுவார்கள். அப்படி அல்ல, நம்முடைய க்யூவில் நம்ம கரெக்டாக நின்று பொறுமையோடு இருப்போமே, நமக்கு வேண்டிய வேலை வரும் பொழுது அது அதிசயமாய் நடக்கும். இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் விசுவாசத்தோடு சொல்கிறேன், கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற வேளையில் எல்லா ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது எல்லாம் அவர் நேர்த்தியாய் தருவார். சோர்ந்து போகாதீங்க. ஆபிரகாமுக்கு செய்தவர் உங்களுக்கு செய்ய மாட்டாரோ? உங்களுக்கும் செய்வார். அடுத்த வருடம் மட்டும் இல்லை, இந்த வருடம் முடிவதற்குள்ளாகவே ஆண்டவர் அதற்கான அடையாளங்களை அற்புதங்களை செய்து உங்களை உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிக்க வல்லவர். பிடித்து கொள்ளுங்கள், பொறுமையாய் காத்திருங்கள். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, ஆண்டவர் இந்த வார்த்தையின்படி வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.